இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் பல படங்களில் வந்து தங்களுடைய அருமையான நடிப்பின் மூலம் ரசிகர்களை கவர்ந்த டாப் டென் நடிகைகள் குறித்து தான் பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் முதல் இடத்தில் இருக்க போகிறது பார்வதி. பா ரஞ்சித் டைரக்ஷனில் விக்ரம் நடித்த தங்கலான் படத்தில் விக்ரம் மனைவியாக நடித்த மலையாள நடிகை பார்வதி நாலு குழந்தைகளுக்கு தாயாக ஒரு யதார்த்தமான நடிப்பை அற்புதமாக வெளிப்படுத்தி நடித்திருப்பாங்க. அவங்களுக்கு பெருவாரியான ரசிகர்களுடைய ஆதரவு அந்த படத்துல இருந்தது. அடுத்து சாய் பல்லவி. ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்துல சிவகார்த்திகேயனுடன் இணைந்து சாய் பல்லவி நடித்த அமரன் படம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை படமா அமைஞ்சுது. குறிப்பா முகுந்த் வரதராஜன் மனைவியா இந்து ரபேகா வர்கீஸ் அந்த கதாபாத்திரத்துல சாய் பல்லவி ரொம்ப அற்புதமா பொருந்திருந்தாங்க. அவங்களுடைய ஒவ்வொரு அசைவும் நடிப்பும் அந்த படத்திற்கு பெரிய பலத்தை சேர்த்தது. இந்த ஆண்டின் சிறந்த நடிகையா சாய் பல்லவி விளங்குறாங்க. அடுத்து துஷாரா விஜயன். இந்த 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 ஆண்டுல மட்டும் துஷாராவுக்கு ரெண்டு படங்கள் வந்தது. ஒன்று வந்து தனுஷனுடைய ராயன் படம். ஸோ தனுஷருக்கு தங்கையா ரொம்ப யதார்த்தமான நடிப்பை வழங்கி அற்புதமான நடிகை அப்படிங்கிற பேரை வாங்கினாங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட வேட்டையன் படத்தில் ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் ரோல், ஒரு ஆசிரியர் ரோலில் கதைக்கு திருப்பு முனையான கேரக்டரில் பண்ணியிருந்தாங்க. இந்த ரெண்டு படங்களுமே இந்த ஆண்டு துஷாரா விஜயனுக்கு பேரை வாங்கி கொடுக்குற படமாக அமைஞ்சுது. அடுத்து வந்து நடிகை ஸ்னேகா விஜயோட சேர்ந்து கோட் படத்தில் விஜய் மனைவியாக நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை வந்து வெங்கட் பிரபு டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படத்தில் வந்து ஸ்னேகா வந்து ரொம்ப ஷட்டிலாக ஒரு குழந்தைக்கு தாயா அவ்வளவு அற்புதமான எமோஷனை கொடுத்து நடித்து பல பேருடைய பாராட்டை பெற்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரியா பவானி சங்கர். இந்த வருஷத்தில் வந்து பிரியா பவானி சங்கருக்கு நிறைய படங்கள் வந்தாலும் அதில் வந்து டிமாட்டி காலனி டூ அந்த படம் வந்து அவங்களுக்கு ஒரு பேரை வாங்கி கொடுக்குற படமாக இருந்தது. அருள்நிதியை விட ரொம்ப அற்புதமான கேரக்டர் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு கேரக்டரில் பிரியா பவானி சங்கர் நல்லாவே நடிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து தமன்னா. தமன்னாவை பல படங்களில் பார்த்துருப்போம், கிளாமராக பார்த்துருப்போம், ரொம்ப ஒரு மாதிரி அட்ராசிட்டி பண்ணுற பொண்ணாக பார்த்துருப்போம். ஆனால் ரொம்ப ஒரு சென்டிமெண்ட்டில் ஒரு ஃபேமிலி அடாப்டடாக இருக்கக்கூடிய ஒரு மதராக ரொம்ப அழகாக அரண்மனை ஃபோரில் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை சுந்தர் சி டைரக்ட் பண்ணியிருந்தார். இதில் வந்து சந்தோஷ் பிரதாப்புக்கு மனைவியாக ரொம்ப அழகான கேரக்டர் நடிச்சிருப்பாங்க. ரெண்டு குழந்தைகளுக்கு தாயா வேறு நடிச்சிருப்பாங்க. அடுத்து கீர்த்தி சுரேஷ். ஸோ சமீபத்தில் தான் கீர்த்தி சுரேஷுக்கு திருமணம் நடந்தது. இந்த வருஷத்தில் அவங்களுக்கு பெருசாக படங்கள் இல்லாட்டினாலும் ரகு தாத்தா அப்படிங்கிற படம் வந்து விமன் சென்ட்ரிக்காக வந்தது. ஸோ அந்த படம் வந்து கலெக்ஷன் வைஸ் பெருசாக பண்ணலை, படம் வந்து வெற்றி பெறலை அப்படின்னாலும் கீர்த்தி சுரேஷின் நடிப்பு வந்து வெகுவாக பாராட்டப்பட்டது. ரொம்ப ஒவ்வொரு சின்ன சின்ன நுவான்சஸும் ரொம்ப அழகாக பண்ணி ஒரு டைரக்டர் ஆர்டிஸ்டாக அழகாக மெழுந்திருப்பாங்க. ஏற்கனவே வந்து நடிகர் திலகம் படத்தில் மறைந்த நடிகை சாவித்திரியா அற்புதமான நடிப்பை கொடுத்த கீர்த்தி சுரேஷ் இதுலேயும் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த வருஷத்தில் வந்து ரகுதாத்தா படம் மூலிமா பல ரசிகர்களில் கீர்த்தி சுரேஷ் கவர்ந்தாங்க. அதே போல் வந்து வாழை படத்தில் வந்து மாரி செல்வராஜுக்கு அந்த குழந்தை பருவத்தில் இருக்கிற மாரி செல்வராஜுக்கு அம்மாவா நடித்த ஜானகி அம்மாள் ரொம்ப அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாங்க. அவங்க வந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் அப்படின்னாலும் அந்த படத்தில் அவங்க நடித்த நடிப்பு பெரிய பாராட்ட பெற்றது. அதே போல் வந்து நம்ம ஊர்வசி கேட்கவே வேண்டாம். அவங்க வந்து எல்லா படத்துலையுமே எவ்வளோ ஸ்கோர் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்கோர் பண்ணுவாங்க. இந்த ஆண்டு வந்த ஜே பேபி அப்படிங்கிற படத்தில் ஒரு அம்மா கேரக்டரில் அற்புதமான நடிப்பை கொடுத்துருந்தாங்க. அந்த கேரக்டர் வந்து ஒவ்வொரு குடும்பத்திலையும் அது மாதிரியான ஒரு அம்மா இருப்பாங்க அப்படிங்கிறத நினைவுபடுத்துகிற விதமாக அமைஞ்சுது. ஸோ இந்த வருஷத்தில் இந்த பத்து நடிகைகளும் அவ்வளவு அற்புதமான நடிப்பை வழங்கி மக்கள் மனதில் நீங்கா இடத்தை பிடிச்சாங்க அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. நம்ம வழக்கமாக இருக்கிற டாப் நடிகைகளுக்கு அந்த வருஷம் பெருசாக நடிக்கிறதுக்கு ஸ்கோர் பண்ண முடியல அப்படிங்கிறத சொல்லிக்கணும். நன்றி.